ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவரே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் கூட நாம் ஒவ்வொருவரும் சந்தித்துக் கொள்ளும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துவோம். இன்றைக்கும் நம்முடைய இருதயத்தினுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், ஆசைகள், ஆவல்கள் இவை எல்லாவற்றையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். அறியாமல் இல்லை. ஐயோ, என் ஆசை இன்னும் தீரலையே, என்னுடைய ஆவல் இன்னும் நிறைவேறலையே, நான் எதிர்பார்க்குற காரியம் இன்னும் நடக்கலையே என்று சொல்லி. ஆனால் இதெல்லாம் நடக்கும்படியாக தாவீது சொல்கிறாரு, ஒரே ஒரு காரியத்தை முன்வைக்கிறாரு. சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் நூற்றி எழுபத்தி நாலாவது வசனம், கர்த்தாவே உம்முடைய இரட்சிப்பின் மேல் ஆவலாயிருக்கிறேன், உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சி என்று சொல்லி. முதல்ல நம்முடைய ஆவல் நம்முடைய ரட்சிப்பு மேலே இருக்கிற வேண்டும். அடுத்தது வேதம் நம்முடைய மனமகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய வேதம் நம்முடைய மனமகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அப்போ இந்த ரட்சிப்புக்காகவும் வேதத்தின் மேல் பிரியம் வைத்து நாம் காத்திருக்கும் பொழுதும் ஆண்டவராகிய கா கர்த்தர் நம்முடைய ஆவல்கள் எல்லாவற்றையும் ஆசைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்ற போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் பார்க்கிறார், நீ எதை எது மேலே நீ ஆவலாக இருக்கிற, எதை குறித்து நீ ஆசையாக இருக்கிற, எந்த காரியத்தை குறித்து நீ ஏங்கிக்கிட்டு இருக்கிற, கர்த்தர் அதை அறிகிறார். முதல்ல தேவனுடைய ராஜ்யத்தின் நீதியின் தேடு என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். நான் இன்றைக்கு கர்த்தருடைய நாமத்தினாலே அவருடைய நாமம் தரிக்கப்பட்டவனாக இருந்தாலும், நான் கிறிஸ்தவனாய் கிறிஸ்தவளாய் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் பரிபூர்ண ரட்சிப்பு எனக்குள்ளாக இருக்கிறதா? ஆண்டவர் என்னை இதுவரையிலும் நடத்தி வந்தாரே, நான் ரட்சிப்பின் பாத்திரமா நடந்து கொண்டிருக்கிறேனா? அவருக்கு ஏற்ற சாட்சி உள்ள வாழ்க்கை வாழறனா? அர்த்தம் உள்ள வாழ்க்கை. ஆண்டவர் என்னை தெரிந்து கொண்டார், ஆண்டவர் என்னை முன்குறித்திருக்கிறார், நான் அவருடைய மகன் மகள், ஆகையால் அவரை போல அவருக்காக நான் சாட்சியாக வாழணுன்ற ஒரு ஏக்கம், ஆவல், ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழ இதுவரையிலும் நாம் ஏங்கி இருக்கிறோமா? இல்லை. நம்முடைய நினைவுகள் எல்லாம் என்ன? நம்முடைய ஆவல்கள் எல்லாம் எல்லாம் உலக நல்லது தான், நல்லது தான். ஒரு வீடை கட்டி பார்க்க ஒரு ஆவல் இருக்கும், கல்யாணம் பண்ணி பார்க்க ஒரு ஆவல் இருக்கும். என் அன்பு தேவ பிள்ளையே, பிரிந்து போன குடும்பங்கள் என்னைக்கு சேருமோ என்கிற ஒரு ஆவல் இருக்கும். மலடியாக இருக்கிற என்னைக்கு ஒரு பிள்ளையை பெறுவனே என்று சொல்லி ஒரு ஆவல் இருக்கும். இதெல்லாம் நியாயமான காரியம், அதை யாரும் தவிர்க்க முடியாது. ஆனால் அதற்கு முன்பாக கர்த்தருடைய ரட்சிப்பு எனக்குள்ளாக பரிபூர்ணமாக இருக்கிறதா? நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேனா? ரட்சிக்கப்பட்ட நான் ரட்சிப்புக்கு ஏற்ற பாத்திரமாக நடந்து கொள்கிறேனா? என்னை பார்த்து இவங்க கிறிஸ்துவங்க, இவங்க கிறிஸ்துவர் அப்படின்னு சொல்கிறாங்களா? அதுக்கு நாம் என் அன்பு தேவ பிள்ளையே பாத்திரமாக நடந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆவல் நமக்குள்ளாக இருக்க வேண்டும். அடுத்தது வேதத்தை நம்ம நேசிக்க வேண்டும். வேதத்தின் மேலே மகிழ்ச்சி வர வேண்டும். அது மேலே ஒரு ஆவல், ஏக்கம் காணப்பட வேண்டும்.
ஏன்னா இது நம்மை உயிர்ப்பிக்கிறது. நம்முடைய ஆசையெல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரே ஒரு இடம் எதுனா கர்த்தருடைய வார்த்தை தான். ஆகையால் அது மேல் பிரியமாக இருங்க. இரவும் பகலும் தியானமாக இருக்கிற மனுஷன், கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். உன் வாழ்க்கையை பாக்கியமாக மாற்றுவார். உன்னுடைய ஆவல்கள், உன்னுடைய ஏக்கங்கள், உன்னுடைய நினைவுகளை அப்படியே கர்த்தர் ஒரு துளி கூட குறையாமல் அப்படியே நிறைவேற்றுவார். நூற்றுக்கு நூறு நிறைவேற்றுவார். அவர் தான் நம்முடைய ஆண்டவர், இரட்சகர் இயேசு. அல்லேலூயா. ஆகையால் இந்த ரட்சிப்புக்காக ஆவலாக இருங்க, ரட்சிப்பின் மேல் ஆவலாக இருங்க, வேதத்தின் மேல் பிரியமாக இருங்க. மீதி எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு கூட தான் கொடுப்பார். அல்லேலூயா. கூட கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஆவல் ரட்சிப்பின் மேலே இருக்கட்டும், மகிழ்ச்சி வேதத்தின் மேலே இருக்கட்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார், நம்முடைய ஏக்கங்கள்லாம் நிறைவேற்றுவார். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்லாண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். எங்கள் ஆவல் உம்முடைய ரட்சிப்பின் மேலே இருக்கட்டும், எங்கள் மகிழ்ச்சி உம்முடைய வேதத்தின் மேலே இருக்கட்டும். அப்பொழுது எங்களுக்கு எல்லாவற்றையும் கூட கொடுக்க நீ போதுமானவராக இருக்கிறபடினால் நன்றி செலுத்துகிறோம். யாரெல்லாம் ஏங்கிக் கொண்டு, எவரெல்லாம் ஆண்டவரே ஆசையா வாஞ்சியா ஆண்டவரே ஏக்கத்தோடு இருக்கிறார்களோ அந்த ஏக்கெல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுங்க ஆண்டவரே. அதற்கு முன்பாக கேட்ட வசனத்தின்படி நடந்து கொள்ள அவங்களுக்கு கிருபை செய்யுங்கப்பா. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். எல்லா தடைகளையும் கர்த்தர் உடைப்பீராக. பொறுப்படுத்திக் கொள்ளும். இந்த நாளிலே பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிறேன் ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளை பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தினால் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். உங்களுடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும் இயேசு சுவாமி. அதே போல் ஆண்டவரே ஒவ்வொரு ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறேன், ஊழியங்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதித்து நடத்துவீராக. தாழ்த்துகிற வறுமையாக்கிறோம். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.